இதை சோத்து பெட்டின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அரிசி போடும்போது சிந்தாமல் போடலாம். யாரெல்லாம் இதை பார்த்துருக்கீங்க, யார் வீட்டெல்லாம் இதை பயன்படுத்துறீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சது பானி பூரியா இல்லை மசாலா பூரியான்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப நாளாக நான் மசாலா பூரியை பானி பூரின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது மசாலா பூரி வேற பானி பூரி வேறன்னு. என்ன மாதிரியே நினச்சவங்க இதை அப்படியே தட்டி விட்டுருங்க. என்ன பெரிய வித்தியாசம்? பூரிக்கு உள்ள மசாலா வச்சு சாப்பிட்டா அது பானி பூரி. பூரியை உடச்சி போட்டு அதுக்கு மேலே மசாலா ஊற்றி சாப்பிட்டா அது மசாலா பூரி. ஒரே பூரியாக இருந்தாலும் பானி பூரி பீகார்லேருந்து வந்து தான், மசாலா பூரி மைசூர்லேருந்து வந்து தான். எங்கேருந்து வந்தா என்ன, நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. மசாலா பூரிக்கு மசால் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கி முதல்ல அரைச்சிடணும். எண்ணெயில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சீரகத்தூள் சிக்கன் மசாலா சேர்த்து அரைச்ச மசாலாவை ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டு வேக வச்ச பட்டாணி உருளைக்கிழங்குலாம் சேர்த்து கொதிக்க விட்டுட்டோம்னா தயார். ரொம்ப மஞ்சத்தூள் சேர்த்துட்டோம் போல திருப்பதி லட்டு மாதிரி மஞ்ச மஞ்சேன்னு இருந்தது. ஆனால் சாப்பிட்டு அப்படியே ரோட்டு கடை மசால் பூரி மாதிரியே இருந்தது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சான்னு சொல்லுங்கள்.